இந்த பொம்மைக்கு, இந்த பொம்மைக்கு. ஓ ஓ அடிங்க அடிங்க. ஓ ஓ இல்லடா மாடிங்க, முதல்ல அடிங்க முதல்ல.
இதுதான் உங்களோட அக்கா.
உங்க அக்கா காட்டுங்க. இந்த அடிக்கிறேன் உங்க அக்கா.
என்ன ஸ்பேரோ?
உடையாதானே?
முடியாதான் முடியாது. இரு வா போ.
இது இது ஒழுங்கா இது இது இது
சரி, உங்களோட போட்டோ எடுக்கணும் சரியா? சிரிங்க. இப்படி இங்க பாத்துட்டீங்க.
இந்த அப்பா பார்த்து சிரிங்க.
போட்டோ எடுக்கிறேன் சரிங்க.
ஆ அதான் போட்டோ எடுக்கிறேன்னா அப்பா பார்த்து சிரிங்க.
நாட்டுக்கு சிரிங்க.
ஹாய் சொல்லுங்க மேசி.
மச்சி காசு சொல்லுங்க. ஹாய்.
ஹாய். அத்தா யார் வந்து நிக்கிறது? அத்தா அத்தான்னு சொல்லுங்க. அத்தா நான் வந்து நிக்கிறது.
யார் அத்தான்? அவரா? அப்ப இவர் யாரு?
அத்தா
இவர் யாரு?
அவன் அத்தான் இல்ல, அவன் யாரு?
அத்தா.
சரி, உங்களோட போட்டோ எடுக்கணும் சரியா? சிரிங்க. இப்படி இங்க பாத்துட்டீங்க.
இந்த அப்பா பார்த்து சிரிங்க.
போட்டோ எடுக்கிறேன் சரிங்க.
ஆ அதான் போட்டோ எடுக்கிறேன்னா அப்பா பார்த்து சிரிங்க.
நாட்டுக்கு சிரிங்க. ஈ இது நீ ஃப்ரீ அடியா? டுகு சிக்கு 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 சிக்கு.
இல்ல பிரவேசம் இல்ல.
அச்சுவ காட்டுங்க. இல்ல அச்சுவ அச்சுவ
அச்சு யாரு? அச்சு
அச்சு எங்க? கிருஷ்ணன் மாமா காட்டுங்க. கிருஷ்ணன் மாமாவை. சசியத்திய. அப்ப என்ன? சரி அத்தானே நான் தான் அத்தான்.
அத்தானா?
அக்கா இல்ல உங்களோட அக்கா யாரு?
அத்தான் யார்? அத்தான்
உங்களோட அக்கா இதுல
எங்க அக்கா?
இதோ இதுதான் உங்களோட அக்கா.
உங்க அக்கா காட்டுங்க. இந்த நிக்கிறேன் உங்க அக்கா.
என்ன ஸ்பேரோ? டான்ஸ் ஆட போறீங்களா? டான்ஸ் ஆட போறீங்களா? ஆட போறீங்களா? சு
இந்தாங்க, உங்க கூட பிறந்த நாள் சாப்பிடுங்க.
பிறந்த நாளா? மெஸ்ஸிக்கு பிறந்த நாளா இன்றைக்கு?
இங்க
அத்தானுக்கு தீத்தி விடுங்க வாங்கி. அத்தானுக்கு வாங்கி தீத்தி விடுங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க.
தீத்துங்க, வாங்கி தீத்துங்க.
ஐயோ அத்தானிங்க நான் நிக்கிறேன்.
அத்தானுக்கு அத்தானுக்கு அப்பாவுக்கு போனா அத்தானுக்கு தீத்துங்க.
நான் உங்க அப்பா தீத்துட்டீங்க.
ம் அத்தானுக்கு தீத்தி விடுங்க. தீத்துங்க. ம் மற்ற அத்தானுக்கு, மற்ற அத்தானுக்கு.
அங்க மற்ற தான்.
காஜா காஜா காய்ச்சிட்டியா?
சோட்ஸ்.
ஷோர்ட்ஸ் எங்கே?
ஓ, நீங்க போட்டிருக்கிறது பேர் என்ன?
ஷோர்ட்ஸ்
சோட்ஸ்.
எது ஷோர்ட்ஸ்? தொட்டு காட்டுங்க. இது ஷர்ட் எது?
ஷர்ட்டு ஷர்ட்டு.
ம் ஷூ எங்க?
சு சு
ஷூ ஷூ ஷூவெல்லாம் போட்டுன்னா நிற்கிறீங்கண்ணே. அப்பா மெசியப்பா, இப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள்? என்ன சாப்பிட்ட நீங்கள் இப்போ?
ஹைடா மனிஷ்
பானிஷ்.
எங்கே போகிறீங்க?
இப்போ என்ன சாப்பிடுறீங்க? மனசுல சாப்பிடுறீங்க? எங்க போக போறீங்க?
இந்த குழப்படி கூடையாக தான் இருக்குது. ரெண்டு அத்தான் வந்து நிற்கிற மகளும் எப்போ எனக்கு குழப்படி இல்லை.
மூஞ்சியை மட்டும் எடுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வயசு? ஒன்பதா?
ரெண்டு ரெண்டு.
ஓ சைக்கிள் ஓட போறீங்களா? ஆ சைக்கிள் ஓட போறீங்களா?
சைக்கிளா?
ஊட்டி காட்டுது மேம்.
சைக்கிள் ஓட போகிறீங்களா? ஆ மெஸ்ஸி ஓடுவீங்களா சைக்கிள்? என்னது?
இந்தா
ஒரு சைக்கிள் ஓட்டு.
மெசேஜ் சார்.
நான் சொல்றேன். ஓகே, இப்போ மெர்சி தூக்குவோமா? மெர்சி தூக்குவோம். மெர்சி டும் டும் கூட இருங்க. டும் இது அப்படி இருங்க. என்ன போறேன்.
இங்க
சரி வாங்க போய் பின்னுக்கு தட்டிட்டு வருவோம். ஓ டும் டும் டும். வாங்க பெக்கோ உடைப்பா, பெக்கோ உடைப்பா. வாங்க போட்டோஸ் எடுங்க. போட்டோஸ் இந்த போட்டோஸ் எடுங்க. இது இத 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 பெக்கோவே பெக்கோ பாருங்க. பெக்கோ எப்படிங்க இப்படி இருங்க. டிங் டும் டும் எடுங்க போட்டோஸ்.
பஸ்ஸை பிடிக்கவே முடியல.
சரி எடுத்து ஓடுங்க, எடுத்து ஓட்டுங்க, எடுத்து ஓட்டுங்க.
நில்வா நில்வா.
ஓ வி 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 வி. ஆ வாங்க. இதான் பெக்கோ மெர்சி பெக்கோக்கு மேல ஏறி இருங்க. இருங்க.
முடியாதானே?
முடியாதா? முடியாது இரு. வா போ.
இது ஒழுங்கா இது இது இது
வாங்க இது அள்ளு வாங்க. ஜிர் ஜிர் போது போது.
அகில வச்சுட்டா அள்ளுங்க. அதை
ஜிர்
மேய்ச்சி அள்ளுவோம். இப்படி ஆட்டுங்க, அள்ளுங்க.
ஜிர். சூப்பர் அள்ளிட்டோம். பட்டுங்க வாங்க, பட்டுங்க பட்டுங்க பட்டுங்க.
அல்ல நீங்க காரத்து
ஆ காரத்துக்கு போமாங்க.
ஊத்தி
டூ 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 two. சரி பின்னுக்கு போமே. நீ பின்னுக்கு தான் தம்பி இதுல
ஏறு ஏறு ஏறு. சரி,
ரூட்டிங் வாங்க போவோம். ரூட்டிங்
வீட்டுக்கு போங்க வா.
டூ சரி, இங்க இவதான் ஓட்டுறா, அதான் இவதான் ஓட்டுறா. கீழே வைங்க, ஓட்டுங்க. ஜிங் ஜிங் ஜிங். என்ன பின்னுக்கு போகுதானே பாட்டுக்கு? நான் விளையாட்டு காட்டுறேன். மெர்சி, இங்க பாருங்க. நீங்க உங்களோட அப்பா அம்மா இருக்கிறீங்க, உங்களை தூக்கி கொண்டு நான் விற்க போறேன். வித்துட்டு காசு காசு காசுக்கு உங்களை ஒரு கோடிக்கு விற்க போறேன். இது எப்படி இது? உங்களை ஒரு கோடிக்கு விற்போமா? விற்போமா ஒரு கோடிக்கு? ஆனால் கொண்டு போட்டோம்.
ஒரு குண்டை ஓடணுங்க, இன்னும் ஒரு குண்டை
இன்னும் ஒரு கொண்டு தான் இருக்கு.
பொடிக்கங்கள் ஒரு கொண்டாதான் போடுறது.
இப்போ எங்க போறீங்க?
மாமாவுக்கு போட்டு விடுவோம்.
வாங்க, கண்ணாடி பார்க்க வாங்க. கண்ணாடி, அது கண்ணாடியில பார்த்து கொண்டு இருக்கிற. லிப்டிக் இருந்தா லிப்டிக்ல மூஞ்சி அடிச்சிடலாம். ஆ
காட்டிட்டேன் பசினுக்கு உள்ள ஓட்டு
இந்தா. அச்சுனிக்கு வாரா. அச்சு அச்சு வாரா. அதுக்காண்ட அச்சுனிக்கு வருவா.
ராஜ வர சொல்லாப்பம் ராஜ எந்த அக்கா?
அக்காண்ட
சியானா அக்கா.
எனக்கு இங்க பாருங்க, இதுல இதுல அச்சுண்டு பேர் அடிச்சிருக்கல்லோ. அப்ப என்ன பேர் அடிச்சிருக்கு? தோடை.
எங்கடா அம்மாஜி?
தோடை. வாங்க வாங்க, வரலனுக்கு போ. இந்தா குரங்கு பொம்மை.
பாத்தியா?
சரி, குரங்கு பொம்மைன்ற என்னோட வேணுமா? இந்தாங்க. இது ரெண்டும் தானே? இது ரெண்டும் எங்க எங்க வைக்க போறீங்க? உன்னை எங்க வைக்க போறீங்க? உன்னை எங்க வைக்கணும்? வீட்டை வைக்கணும், சரியா? சரி வாங்க, வைப்போம் வாங்க வாங்க வாங்க. இங்க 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 வீட்டை வச்சாச்சு. வா. ஆ, பொம்மைக்கு அடிப்போம் வாங்க. பொம்மைக்கு அடிங்க, அடிங்க பொம்மைக்கு அடி. இந்த பொம்மைக்கு அடிங்க, இந்த பொம்மைக்கு. இந்தாங்க அடிங்க, ரெண்டு பொம்மை இந்தாங்க. இதை அடிங்க, இது அடி இரும்பு. இது அடியில் எடுத்து அடி. இந்தாங்க, இதால் அடிங்க, இதால் அடிங்க இந்த பொம்மைக்கு. இந்த பொம்மை குழாப்படி அடிங்க இந்த பொம்மைக்கு. இந்த பொம்மைக்கு, இந்த பொம்மைக்கு. ஓ ஓ, அடிங்க அடிங்க. ஓ ஓ, ஆ, இல்லடா அடிங்க, முதல்ல அடிங்க, முதல்ல. இதை போட்டு விடுங்க.
வா
இதை போட்டு கொடு. அட ரெண்டு பொம்மை போட்டு கொடு.
ம் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்க போகிறேன் அதான். நீங்கள் போஸ்ட் கொடுங்க. அஞ்சாறு முன்னே நின்று நின்று போ போஸ்ட் கொடுங்க.
வாங்க, இப்படி போட்டு விடுங்க. ஜூ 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 zoo zoo.
எடுத்துட்டு காட்டுங்க.
எடுத்துட்டீங்களா? காட்டுங்க.
போ வேறங்க
சூப்பர். வெறும் பஞ்சு தானே இருக்குது.
போ. நல்லா இருக்கா?
இப்படி எங்க எடுங்க, எங்க எடுங்க, எங்க எடுங்க.
அண்ணாடா நில்லுங்க. அண்ணாடா நில்லுங்க. பேக்கு மேல இருங்க. பேக்கு மேல இப்படி இருங்க.
இப்படி கூட அப்படி குந்திருங்க, குந்திருங்க.
பேக்குக்கு மேல குந்திரு. நான் போட்டோ எடுக்கிறேன். சரிங்க, ரெண்டு பேரும் சரி
ஈ ஈ என்னங்க? ஈ
சரி சரி.
ஈ என்ன போட சொல்லுங்க. சங் ஓ ஓ சங்.
ஓச்சாங். கால் கண்டு விழுந்துட்டு. இது மெர்சிட காலா? இது மெர்சிட குட்டி கால். இத போட்டுங்க குட்டி காலை. கைப்பிடிங்க. கால் இல்லாத பொம்மை, தலை இல்லாத பொம்மை. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? இதை எடுத்துட்டு இடிக்க போறோம். ஜிங் ஜிங். சக்கா, இப்படி நட்டுங்க கைய, இப்படி நட்டுங்க, இப்படி நட்டுங்க கைய. ஆ, ஜிங் ஜிங் ஜிங். சு, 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 சு. இல்ல போங்க. சந்தேகமா இருக்கே, சந்தேகமா இருக்கே. சரி பண்ணி பாப்போம். நீ சின்ன பிள்ளையா? சுர். மம்மி போல அவனை என்ன வைக்கிறோம்?
டேய், காத்து
டேய், நான் போலீஸ்டா.
போலீஸ்ல காலை கையை பிடிச்சிருக்கிறாய்.
நான் போன் சுர் சுர்.